Lights on. வணக்கம். திங்கக்கிழமை பிறந்த உடனேயே நமக்கு ஒரு புது உற்சாகம் அப்படியே உடம்புல பாயுது, புது ரத்தம் பாஞ்ச மாதிரி. இந்த உற்சாகத்தை நாம் பெற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, தளர்ந்து போயிருக்கிற நிலை இருந்தால் நம்ம எதையும் சாதிக்க முடியாதுங்க. அதாவது உடம்பு தளர்ச்சி நான் சொல்லலை, அது தளரத்தான் செய்யும் வயதாயிட்டா. ஆனாலும் கூட உள்ளம் என்கின்ற அந்த ஒன்றை நாம் எப்போ உற்சாகப்படுத்தி வச்சிருந்தோம்னா அந்த உற்சாகத்தின் மூலமாக 1000 விஷயங்களை சாதிக்கலாம். 80வது வயதில் திருவாசகத்துக்கு உரையும் மொழிபெயர்ப்பும் அதை செய்யுங்கள் என்று ஜி போப்புக்கு அவருடைய நண்பர் சொல்ல அதை அவர் செய்து முடித்தார் என்று நாம் பார்க்கிற போது எத்தனை ஆச்சரியமாக இருக்கிறது. 80 வயது. இப்போது வயது ஒரு கணக்கில்லை, அகவை அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். என்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டார், இந்த மண்டே மோட்டிவேஷன்ல நீங்க எப்ப பார்த்தாலும் தனி மனித முன்னேற்றமே சொல்றீங்களே, இதை தவிர வேற இதுகள் இல்லையான்னு கேட்டாருங்க. நான் தனி மனித முன்னேற்றம்ங்கிறது இல்லைங்க. ஒரு மெழுகுவர்த்தி அது எரிகிற போது தானே அந்த இருளை போக்குவது போல, ஒரு தனி மனிதன் தன்னை ஒரு மெழுகுவர்த்தியாக மாற்றுகிற போது அவனை சார்ந்தவர்களையும் சமுதாயத்தையும் மாற்றுகிறான். உதாரணமாக சொல்றதா இருந்தா, இது யாருடைய நூற்றாண்டு விழா அப்படின்னா, அதாவது 1884 பிறந்து 1925 மறைந்த ஒரு மாபெரும் தியாகி, 41 வயது மாபெரும் தியாகி, இந்த நாட்டுக்காக உழைத்தவர், 19 ஆண்டுகள் சிறைச்சாலையில் கழித்தவர், உடம்பெல்லாம் கடும் புண்கள் ஏற்படுகின்ற தொழுநோயை அந்த ஆங்கிலேயர்கள் அந்த சிறைச்சாலையில் அவருக்கு ஏற்படுமாறு செய்த போதும் கூட வாழ்ந்து மறைந்தவர் யார் என்று கேட்டால் அவர்தான் சுப்பிரமணிய சிவா.
இவர் பாரதத்தின் வீர தலைவர்களில் ஒருவர், சுப்பிரமணிய சிவம்.
சிவம் என்பது அவருடைய பெயர். இவரை பற்றி நம்ம பேசலாம். என்ன காரணம், இவங்க என்ன மந்திரி பதவி எதிர்பார்த்து இதை செஞ்சாங்களா? சுதந்திரம் பெற்றாய நமக்கு துணை ஜனாதிபதி பதவி கிடைக்கும்னு நினைச்சாங்களா? இல்லைங்க. இவர் பிறந்தது எங்க? madurai மாவட்டம், அந்த காலத்தில் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வத்தலக்குண்டில் தான் அவர் பிறந்தார். நான் ஒரு முறை இதை கடந்து போகிறப்ப என் கூட வந்தவர், என்னங்க சுப்பிரமணிய சிவா பேருந்து நிலையம்னு போட்டிருக்கு, என்ன அவர் இங்கே தாங்க பிறந்தார் அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி இறங்கி இப்படி இப்படி வணக்கம் சொல்லிக்கிட்டார் அவரா. இப்போ பாருங்க, இந்த மாதிரி தியாகிகள் பிறந்த ஊர். இவருடைய தந்தையார் பேர் ராஜமையர், இவருடைய தாயார் பெயர் நாகலட்சுமி அம்மாள். இவருக்கு 2 சகோதரிகள், ஒரு சகோதரரும் கூட.
கொஞ்சம் வறுமையான குடும்பம்தான். இவர் முதல்ல அங்கே இருக்கிற பள்ளியில் படிக்கிறாரு. அப்புறம் madurai யில் சேதுபதி மேல்நிலை பள்ளியிலையும் படிக்கிறாரு. அதுக்கு பிறகு படிக்க வைக்க முடியாத சூழல் வந்தபோது அவங்க தாயார் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகளை கூட்டிகிட்டு திருவனந்தபுரம் போகிறாங்க. அங்கே ஊட்டுப்புரைன்னு ஒன்று உண்டு. அதாவது திருவிதாங்கோடு சமஸ்தான அரசர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அன்னம் தருவதற்காக, உணவு தருவதற்காக ஒரு இடத்த வச்சு சாப்பாடும் போட்டு கல்வியும் கொடுத்தாங்க. இப்போ கூட நீங்கள் அந்த ஊட்டுப்புரையினுடைய அந்த இதை பார்க்கணும்னா நீங்கள் தக்கலை அரண்மனைக்கு போங்க. அந்த தக்கலை அரண்மனையில் அந்த ஊட்டுப்புரை பகுதியை பார்த்தீங்கன்னாலே ஒரே நேரத்தில் தரையில் உட்காந்து ஒரு 500 பேர் சாப்பிட்ற மாதிரி அதுக்கான சமையல் பாத்திரங்களையும் பார்க்கலாம் நம்ம. அங்கே சதானந்தர் என்கின்ற ஒரு துறவியையும் பார்த்து அவர் குருவாக ஏற்றுக்கிறார். பிறகு கோவையில் போய் ஒரு ஆண்டு படிக்கிறாரு. மெட்ரிகுலேஷன் தேர்வில் அவர் வெற்றி பெறலை. அதுக்கு பிறகு இவர் திருவிதாங்கூரில் இருந்தபோது 1907 தர்ம பரிபாலன சமாஜம்னு ஒன்று உருவாக்கி அதில் என்ன பண்ணுறாரு, இளைஞர்களை கூப்பிட்டு தேசப்பற்றை பற்றி பேசுகிறாரு. அதனால் அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, அன்றைக்கி கேரளா அரசர் வந்து இவரை நீ இங்கே இருக்கக்கூடாது போ அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அவர் சென்னையை நோக்கி வர்றாருங்க. அவர் சென்னை நோக்கி வந்து அங்கே பாரதியை சந்திக்கிறாரு, வஉசியை சந்திக்கிறாரு. வாழ்நாள் முழுவதும் அவர்கள் வந்து ஒன்றாக இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பாரதி 1921 மறைஞ்சிடுறாரு, 25 இவர் மறைகிறாரு. ஆனாலும் ரெண்டு பேருக்கு ரெட்ட ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. எதுக்கு வேற ஒன்றும் இல்லை, விஞ்சுதுரை என்பவனோடு போராடுறாங்க ரெண்டு பேரும். அந்த பேசுகிற பேச்சை நீங்கள் கப்பலோட்டி தமிழில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் அவர்கள் மீது ராஜ துரோகம் குற்றம் சாட்டி அவர்களை 2 ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க வஉசிக்கு. என்ன பாவம், அதாவது கப்பல் ஓட்டினாருங்கிற ஒரு காரணத்துக்காக அவருக்கு 2 ஆயுள் தண்டனை. சிவாவுக்கும் அது மாதிரி. அப்படி அவர்களை விசாரிக்கிற போது நம்ம சுப்பிரமணிய பாரதியார் அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அந்த காட்சியை பாருங்க, கோர்ட்டு சீனில் அடையாப்பா எப்படி இருக்குங்கிறீங்க.
சூரியனையும் சந்திரனையும் தெரியுமா என்று கேட்கிறீரே. சிவம் சிதம்பரம் இருவரும் என் இரு கண்விழிகள்.
இப்போ இப்படிப்பட்ட அவர்கள் பேச ஆரம்பிச்சா பிணம் கூட எழுந்து நிற்கும் அப்படிம்பாங்க. வாய்ப்பூட்டு சட்டை அவங்களுக்கு போட்டாங்கங்க. ஒரு மேடையில் வஉசி சொன்னாரா, எப்படி ஆங்கிலேயர்களை மூட்டை முடிச்சுகளோடு இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். சிவா எந்திரிச்சு குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், மூட்டை முடிச்சுகள் நம்முடையவை, அவனை வெறும்பயலாகத்தான் நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் அந்த ஆங்கிலேயனை என்று சொன்னாராம். இப்படியாக நாட்டுக்கு உழைத்தவர்கள் சிறைச்சாலையிலிருந்து வெளியிலே வருவது, வஉசியை வரவேற்க யாரும் இல்லை. அப்போது ஒரு உடம்பெல்லாம் நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதர் வந்து அருகிலே நின்று நண்பரேன்னு சொன்ன உடனே, ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டோன்னா, நான் யார் என்று கேட்குற நிலைக்கு எனக்கு இந்த பாரத மாதா இதை கொடுத்துட்டாளே அப்படின்னு சொன்ன உடனே, சிவம் நீங்களான்னு அப்படி கட்டி அணைச்சிக்கிடுவார். இல்லை என்னை தொட வேண்டாம் பாரு, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டி அணைச்சிக்கிடுவார். ஞானபானு என்ற பத்திரிகை நடத்தினார். அதே போல பிரபஞ்சமித்திரன் பத்திரிகை நடத்தினார். நாரதருங்கிற பேரில் எழுதிட்டு வந்தார். உடல் நோய் ஏற்பட்டதுனால ரயிலில் ஏற முடியல, ஹோட்டலில் வாழ முடியல. கடைசியாக எங்கே போனார் தெரியுங்களா? பாப்பாரப்பட்டின்னு ஒரு ஊர், ஒகேனக்கல் போகிற வழியில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வீடு வாங்கலை, நிலம் வாங்கலைங்க. ஒரு பிரபு அவருக்கு கொடுத்த இடத்துல பாரத மாதாவுக்காக ஒரு கோயில் கட்டினார். எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, நான் அவரை பார்க்க முடியலன்னாலும் அந்த கோயில் பக்கத்தில் போய் பட்டிமன்றம் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைத்ததுங்க. விழுந்து கும்பிட்டுட்டு வந்தேன் நான். அங்கே இருந்துட்டு தன்னுடைய கடைசி காலத்தில் அவருக்கு நோய் அதிகமான போது அவர் அங்கே போய் மறைஞ்சு போகிறார். இளமையில் திருமணம் செய்து கொண்டார். மீனாட்சி அம்மை என்பது அவருடைய துணைவியார் பெயர். 1913 அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனாலும் கூட அவர் இந்த நாட்டுக்காக உழைத்தார், தேசத்துக்காக உழைத்தார். அப்படி உழைக்கிற போதெல்லாம் கஷ்டம் வந்தது, சங்கடம் வந்தது, ஜெயில் கிடைத்தது, நாடு கடத்தப்பட்டார். எல்லாம் இருந்த போதும் மனம் தளரவில்லை. அதுதான் உண்மை. உடல் தளர்ந்தது, நோய் வந்தது, ஆனாலும் அந்த மனிதர் அத்தனை சாதனைகளை செய்திருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நம்ம அவர் பேரில் வெறும் பஸ் ஸ்டாண்டு வச்சுட்டோம் அப்படிங்கிறது மட்டும் பெருமை இல்லைங்க. சுப்பிரமணிய சிவாவையும் வ.உ. சிதம்பரம் பிள்ளையையும் மகாகவி பாரதியாரையும் போல நாமும் நம்முடைய வாழ்நாளில் சந்திக்கின்ற துன்பங்களுக்கு, கஷ்டங்களுக்கு விடை கொடுத்து போராடி ஜெயித்து வர வேண்டும். அவர்களால் தான் நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், 1925 அவர் மறைகிறார். 2025 அவர் மறைந்து 100 ஆண்டுகள் ஆயிருக்கக்கூடிய இந்த சூழலில் இன்றைக்கு கூட தினமணியில் அந்த பற்றிய ஒரு கட்டுரையை நம்முடைய ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் ஈரோட்டில் ஈடு இணையில்லா புத்தக திருவிழாவை தனி மனிதராக நடத்துகின்ற நம்முடைய ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் மிக அருமையான கட்டுரையாக தந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய பாராட்டி சொல்லிக்கொண்டு, தினசரி படிப்பதும் தினசரி சிந்திப்பதுமாக இருந்து கொண்டே இருங்கள். மனம் ஒருபோதும் சோர்வு அடையாது. ஏனென்றால் சோர்வுற்றவர்கள் யார் என்று கேட்டால் அவர்கள் மனம் தளர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். மனத்தை செம்மையாக்குங்கள். மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னார் திருமூலர். எனவே மனதை செம்மை செய்து கொள்ளுங்கள், மனதை உறுதி செய்து கொள்ளுங்கள், மனதில் வெற்றி என்ற விதையை விதையுங்கள், அது விருட்சமாக மாறும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள். அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.